இரண்டாவது ஆய்வு இடம் மாறாந்தை. இது வந்து ஏறக்குறைய 14 ஏக்கர் இடம். பட்டு ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்கேன் மட்டும் இருந்தால் எடுக்க வர சொல்லியிருக்காங்க. இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வட மேற்கு தென்கிழக்கு தான். நம்ம ஏறக்குறைய வடகிழக்குல இருந்து இங்கே தென்மேற்கு நோக்கி முதல் ஸ்கேன் ஆரம்பம். 45 மீட்டர் நடந்துகிட்ருக்கு. 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன். இந்த 14 ஏக்கர் இடத்துல முதல் ஸ்கேனு ரொம்ப கிழக்க தள்ளி பார்த்தோம். அதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டு ரொம்ப சுமாரான அடையாளம். ரொம்ப மேற்கு தள்ளி வந்தாச்சு. இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த இடத்துல இந்த ரெண்டு ஸ்கேனோடய முடியுது. இது ப்ராப்பராக ஸ்டடி பண்ணுறாங்கன்னா குறைந்தபட்சம் 14 16 ஸ்கேன் வரும். ஆனால் ஏரியா ரொம்ப டஃப்பான ஏரியா. ஏன்னா இவங்க இடம் ஃபுல்லாக கிழக்கு மேற்கு லென்த்தியாக இருக்குது. ஏறக்குறைய பாறை அமைப்பு நீரோட்ட அமைப்புக்கு ஏற்ற மாதிரியே லென்த்தியாக கிடக்கு. பலவிதமான பாறை அடுக்கு இருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இது அவங்க இடத்தினுடைய வேறு ஒரு பகுதி, ஒரு ஏக்கர் இடம். ஏற்கனவே பார்த்த இடம் மேற்க இருக்குது, அதுக்கு நேர கிழக்க தெற்க. இதில் ஒரே ஒரு ஸ்கேனு. மொத்தத்தில் அவங்களுக்கு இது மூணாவது ஸ்கேன்.
இவ்வளோ இடமும் சும்மா கிடக்கு, ரெண்டு பாலைவனம் மாதிரி கிடக்கு. ஏன்னா கீழே நிலத்தடி பாறை அமைப்பு அத்தகையது. ஃபுல்லாக சாரணகைட் கருங்கல் பாறை. நீங்கள் மழைநீர் சேமிக்கணுன்னா
இந்த ஓடை இருக்குல்ல சார், இது நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் சார்?
இது தடுப்பணை போடணும்.
இது நிகத்த வேண்டாமா அப்போ?
அது இயற்கையாக உள்ள ஒரு ஓடை அப்படின்னா
இல்லை இல்லை,
பார்த்து பார்த்து ஆ
பக்கத்தூர் தான் போகும் தண்ணி. இது யாரோ நம்ம இப்படி திறந்து வச்சு கொடுத்தது, நம்ம கேட்காத.
ஆ இது வந்து புறம்போக்கில் வரல, உங்கள் பட்டாவில் இருக்குது.
இல்லை, பட்டா இருக்குது.
ஆனால் நேரம் இது பண்ணிடுங்க, சமப்படுத்திடுங்க.
ஆமாம். ஆ
சமப்படுத்திட்டு உங்கள் இடத்துல பெய்யக்கூடிய மழை நீர் வெளியே போகக்கூடாது.
ஆ அதுக்கு என்ன பண்ணலாம் நம்ம?
பெய்யும் இடத்துலையே மழை நீர் சேமிக்கப்படணும்.
ஆ ஆ ஆ ஆ
உங்கள் இடத்துடைய பள்ளமான பகுதியில் ஒரு நீர் உறிஞ்சி குட்டை அமைங்க. நீர் உறிஞ்சி குளம், தண்ணியை சேமித்து போய் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்
சார், ஹார்வெஸ்டிங் பண்ணலாம்.
நீங்கள் அங்கேயும் பண்ணணும், இங்கேயும் பண்ணணும்.
ஓகே, அங்கே பிளான் இருக்குது. இங்கே பண்ணலாம்.
ஏன்னா மழைக்கால
ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த குளம் சரி வராதா? இது கனால்
இந்த இடம் சரி வரும். அதாவது இதில் தடுப்பணையாக போட்டாலே உங்களுக்கு தண்ணி தேங்கி தேங்கி நிற்கும்.
தண்ணி நிற்கும்ல. ஆ
மழை காலத்தில் அவ்வளோ வெள்ள நீர் போகும், வேஸ்ட்டாக போகும்.
ஆமாம் ஆமாம்,
அதெல்லாம் நீங்கள் தேக்கி இந்த பூமிக்குள்ளே விடணும்.
அதான் இப்போ அப்படி தான் பண்ண போகிறேன் இது.
பெய்யும் இடத்திலேயே மழைநீர் சேமிக்கப்பட்டால்தான் நிலத்தடி நீர் வளம் கொஞ்சமாவது பெருகும்.
ம் ஓகே, உங்கள் தடையான போல் கட்டலாம். ரெண்டு மூணு தடையான கட்டிட்டு.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு மிகவும் சுமாரான 2 இடம் அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரே ஒரு இடம் சுமாரான இடம். மூணாவது ஸ்கேனில் 3 இடம் சுமாரான இடம் அடையாளம். மூணாவது ஸ்கேனில் உள்ள மத்தியில் உள்ள பாயிண்ட்டு அதை ஃபஸ்ட்டு ஒரு 100 அடி மட்டும் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டு இருக்குது. 100 அடிக்குள்ளே வரும் தண்ணியை கிணறு வெட்டலாம் அந்த இடத்துல.